வணக்கம். Naam TV 365 செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
Naam TV 365 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள ஓர் வினோத சேவை மையம் நடமாடும் மயான சேவை. வீடு தேடி வரும் மயானம் தமிழகத்தில் முதல் முறையாக நடமாடும் தகன மேடை. தமிழகத்தில் முதல் முறையாக ஈரோட்டில் நடமாடும் மயான சேவை திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கிராமங்களில் வீடுகளுக்கே வரும் எரி தகன வாகனத்தின் மூலம் இறந்தவர்களின் உடலை எரியூட்ட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை கிராமப்புற மக்கள் ஜாதி மற்றும் இடப்பிரச்சனை காரணமாக மயானம் தகன மேடைகள் கிடைக்காமல் அவதிக்கு ஆளாகி வருவது இன்றளவும் தொடர்கிறது. சடலத்தை சுமந்து கொண்டு ஆற்றை கடந்தும் வயல்வெளிகளில் புகுந்தும் பல கிலோமீட்டர்கள் சென்று தகனம் செய்ய வேண்டியுள்ளது. இந்த அவலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அறக்கட்டளை ஒன்று அற்புதமான சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஈரோட்டில் மாநகராட்சியுடன் ஆத்மா அறக்கட்டளை அமைப்பினர் இணைந்து 14 ஆண்டுகளாக நடத்தும் மின் மயானங்கள் மூலம் நகர்ப்புறங்களில் இறந்தவர்களின் உடல்கள் எரியூட்டப்பட்டு வருகின்றன. 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த சேவையின் மூலமாக இதுவரை 35,000க்கும் அதிகமான உடல்களை இந்த அமைப்பு தகனம் செய்துள்ளது. இவர்களின் அடுத்த முயற்சியாக கிராமப்புற மக்களுக்கு சேவை அளிக்கும் நோக்கில் நடமாடும் எரியூட்டு வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டு இறப்பவர்களின் உடல்கள் இங்கு எரியூட்டப்பட்டு உறவினர்களுக்கு அஸ்தி கொடுக்கப்பட்டு வருகிறது. இதற்காக 25 லட்சம் ரூபாய் செலவில் திருச்சூரில் பிரத்யேகமாக தகன மேடை வடிவமைத்து கொண்டு வந்துள்ளனர். கிராம பகுதிகளில் எவ்வித சிரமமும் இல்லாமல் சடலத்தை ஒரு மணி நேரத்தில் விரைவாக எரித்து அஸ்தியை வழங்க முடியும் என்றும், விறகு அல்லது சாண வரட்டிகளை பயன்படுத்தும் போது ஏற்படும் கால விரயமும் கூடுதல் செலவும் இதில் தவிர்க்கப்படும் என்றும் ஆத்மா நிர்வாகிகள் தெரிவித்தனர். இது குறித்து ஆத்மா அறக்கட்டளையின் தலைவர் ராஜமாணிக்கம் கூறுகையில், கிராமப்புற மக்கள் இறந்தவர்களின் உடல்களை தகனம் செய்ய நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள் எனவும், எனவே இறந்தவர்களின் வீடுகளுக்கே சென்று குடியிருப்பு பகுதிகள் இல்லாத இடத்தில் வைத்து சுகாதாரமான முறையில் எரியூட்ட உள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் முதல் முறையாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த எரிவாயு நடமாடும் தகன வாகனத்தின் மூலம் Erode மாவட்டத்தில் 60 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு சேவை அளிக்கவும், இதன் சாதக பாதகங்களை ஆராய்ந்த பின் தமிழகம் முழுவதும் ரோட்டரி சங்கங்களின் மூலம் கிராமப்புற மக்களுக்கு இந்த சேவையை விரிவுபடுத்தவும் தொண்டு நிறுவனத்தினர் திட்டமிட்டுள்ளனர். மீண்டும் அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Naam TV 365 சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.